சரி,
ஐயா, திருமண பொருத்தத்துக்கு ஏதாவது வகுப்பு எடுக்கிறீங்களா தனியா?
திருமண பொருத்தம் முடிச்சுட்டேன். அந்த வீடியோ வேணா சாம்பிள் வீடியோ தரேன், பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துக்கலாம். நம்ம இதுவரையிலும் சொன்ன விதிகளை அப்படியே பயன்படுத்திக்க வேண்டியதான். இப்படி இருந்தா இருத்தாரம், இப்படி இருந்தா குழந்தை இருக்காது, இப்படி இருந்தா குழந்தை இருக்கும் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? இப்ப ஆயுள் இப்படி இருக்கும். அப்ப திருமண பொருத்தத்துல வேற என்ன பார்க்க போறோம்? பிரிவினை சொல்லியிருக்கோம். இப்படி இருந்தா பிரிவினை ஆகும், இப்படி இருந்தா பிரிவினை ஆகாது. இந்த நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வச்சுக்கிட்டு, அதாவது நட்சத்திர பொருத்தத்தை பார்க்காதீங்கன்னு சொல்லல, நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்த்து முடிவு செய்யக்கூடாது. திருமண பொருத்தம் கேட்டதுனால நான் சிம்பிளா ஒரு நாலு பாயிண்ட்ல சொல்லி முடிச்சிடுறேன். நட்சத்திர பொருத்தம் பாருங்க, அதுல வந்து பொருத்தம் இருக்கிற மாதிரி பாத்துக்குங்க. ஆனா அது மட்டும் இருந்தா அதோட விட்டுறாதீங்க. எனக்கு தெரிஞ்சு பத்துக்கு பத்து பொருத்தம் அமையறதெல்லாம் கஷ்டம். பத்துக்கு ஒன்பது பொருத்தம் இருந்து திருமணம் செஞ்சு கணவன் மனைவி பிரிஞ்சே, அதாவது சண்டை இல்லை ஆனா பிரிஞ்சே இருக்கிறாங்க. அதாவது ஆளுக்கு ஒரு பக்கம் வேலை பார்க்குறாங்க, ஆளுக்கு ஒரு மாநிலத்துல. என்னன்னு பார்த்தா ஜாதக பொருத்தம் இல்லை, கட்ட பொருத்தம்னு சொல்லுவோம் இல்லையா? ராசி, ராசி அதிபதி, இந்த மாதிரி பொருத்தம் தான் ரொம்ப முக்கியம். சரி, அதனால நட்சத்திர பொருத்தம் பார்த்துக்குங்க. ஏன்னா இன்னும் மக்கள் அதை பார்க்கறவங்க இருக்காங்க. நம்மகிட்ட வந்துட்டு பொருத்தம் பார்த்துட்டு போயிட்டு அங்க போய் பார்த்துட்டு பொருத்தம் இல்லை, நட்சத்திர பொருத்தம் இல்லைன்னு சொன்னாங்கன்னா நம்மளை தப்பா சொல்லுவாங்க. அதனால முதல்ல நட்சத்திர பொருத்தம். அடுத்து லக்னம். லக்னத்துக்கு லக்னம் ஆறு எட்டு பன்னெண்டா இல்லாம இருந்தா நல்லது. அடுத்து ராசிக்கு ராசி ஆறு எட்டு பன்னெண்டு வரக்கூடாது. அப்புறம் ஒரு ஆண் ராசினா அந்த ராசிக்கு அதிபதி இருப்பார் இல்லையா? இப்ப மேஷ ராசினா செவ்வாய் நின்ற இடம். பொண்ணு வந்து சிம்ம ராசி அப்படின்னா சூரியன் நின்ற இடம். அப்ப அதுல ராசி அதிபதி நின்றது இதுல ராசி அதிபதி நின்றதுக்கும் ஆறு எட்டா இருக்கக்கூடாது. அப்புறம் லக்னம், ரெண்டு லக்ன அதிபதிகளை நின்றது ஆறு எட்டா இருக்கக்கூடாது. இவ்வளவுதான் முக்கியமா. அப்போ ஒரு கான்செப்ட் சொல்லிட்டா எல்லாமே புரிஞ்சிருது. அடுத்து என்ன? செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம்ன்றது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் தோஷம்.
அப்ப தோஷம் இருக்கிறவங்கள தோஷம் இருக்கவங்களுக்கு தான் சேர்த்தணும். இந்த தோஷம்ங்கிற எதை மெயின் பண்ணுதுன்னா அந்த ஆசையை குறி, அதாவது சிற்றின்ப ஆசை, அதுல இருக்க வேட்கையை தான் சொல்லுது. ஏன்னா செவ்வாய் நெருப்பு, ஏழுல எட்டுல எல்லாம் இருந்தாருன்னா அவர் அந்த ஆசையை கொடுப்பாரு. அப்ப அந்த ஆசை நிறைந்த ஒரு பெண்ணை தான் சேர்த்து வைக்கணும், வேற ஒண்ணும் இல்லை. இவருக்கு ரொம்ப ஆசை இருக்கு, அந்த பொண்ணு வந்து சிவசிவான்டே என்ன உட்கார்ந்து இருக்குன்னா என்ன ஆகும்? அப்ப அவங்களுக்குள்ள சரியா பிரச்சனை வரதான் செய்யும், பிரிவினை வந்துடும். அதுக்காக சேர்த்தி அந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறது. குரு பார்வை இருந்தா தோஷம் நீங்குது அப்படிங்கிறாங்க. அது இருக்கும், கொஞ்சம் மனமாற்றங்கள் வரும், அப்படி எடுத்துக்கணும். அப்ப அப்படி இருக்கவங்களுக்கு நான் எப்படி பொருத்துறேன் அப்படின்னா, தோஷம் இருக்கு குரு பார்வை இருக்கு அப்படின்னா தோஷம் இருந்து குரு பார்வை இருக்கவங்களதான் சேர்த்தணும். ஒருத்தருக்கு தோஷமே இல்லை, இன்னொருத்தருக்கு தோஷ நிவர்த்தினா அது சேர்த்துறது அவ்வளவா சரியா இருக்காது. உங்களுக்கு காரணம் புரிஞ்சுக்கும். அதே மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க, ஆட்சி உச்சமா இருந்தா நீசமா இருந்தா தோஷம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கேயும் அதே மாதிரி எடுத்துக்கணும், அவ்வளவுதான். அதாவது தோஷம்னா தோஷம், தோஷ நிவர்த்தினா தோஷ நிவர்த்தி, தோஷம் இல்லைன்னா தோஷம் இல்லை. இதே ராகுக்கும் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் ராகு இருந்தாலும் இதே முறைதான் நீங்க பயன்படுத்தணும். அப்புறம் செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் சொல்லிட்டோம். வேற இதுல என்ன பார்க்க?
கலத்திராதிபதி கலத்திராதிபதிகளும் ஆறு எட்டு இல்லாம இருக்க பாத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆமா, அவங்களும் ஆறு எட்டா இல்லாம பாத்துக்கணும்.
செவ்வாய்க்கு.
லக்னத்துல ஒரு பாவகிரகம் இருக்கு அப்படின்னா, இப்ப லக்னத்துல சனி இருக்குன்னா அவங்க கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கதான் செய்யும். அப்ப அதே மாதிரி மந்தத்தன்மை இருக்கிறத சேர்த்துனா ரெண்டு பேரும் மந்தமாவே இருப்பாங்க, பரவாயில்ல அப்படின்னு சில குருமார்கள் சொல்றாங்க. நம்ம வேற மாதிரி யோசிப்போமே, ரெண்டு பேருமே மந்தமா இருந்தா எப்படி பொழைக்கிறது? அப்ப கொஞ்சம் பார்த்து, அதுக்காக சூரியனையும் சனியையும் சேர்த்துனீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனையாகும். அது அதிகாரம் பண்ண பார்க்கும், இது வந்து ரொம்ப இதா இருக்கும், பிரச்சனையா இருக்கும். கொஞ்சம் அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதாவது சுபகிரக லக்னத்துல இருந்தா சுபகிரகம் இருக்கிற மாதிரி சேர்த்துனா ரெண்டு பேரும் நல்லவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது பொதுவான விதி. பாவகிரகம் இருக்கவங்களுக்கு பாவகிரகம் இருக்கவங்களையே சேர்த்துற மாதிரி
ஐயா ஒரு பிளஸ் கூட மைனஸ் சேர்த்தா தானே கரெக்டா வரும் இல்லையா?
கரெக்டா வரும். அது ஃபுல்லாவே மைனஸாவும் இல்லாம சில சமயத்துல ஒரு நல்ல சாத்வீகமா இருக்கவங்க கூட திமிர அகராதியா பேசுறவங்க சேர்த்து விட்டா என் வாழ்க்கையே போச்சு, என் குணத்துக்கே ஒத்து வரலன்னு இருக்கும் இல்லையா? அதனால பார்த்துதான் பண்ணணும், ரொம்ப வித்தியாசம் வராம பாத்துக்கணும். கொஞ்சம் கெட்டிருக்கிறது சேர்த்தலாம், அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஐயா லக்னத்துல கேது இருந்தாயா?
லக்னத்துல கேது இருந்தா அவங்க வந்து ரிசர்வ்டா இருப்பாங்க, ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். அப்ப அந்த மாதிரி குரு இருக்கவங்கள சேர்த்தலாம். கேதுவும் குருவும் அவ இவர் கொஞ்சம் அவர் கொஞ்சம் கலகலன்னு இருப்பாங்க, ஆன்மீகமா இருக்கும். இவங்க கொஞ்சம் ரிசர்வா இருப்பாங்க, ஆன்மீகமா இருப்பாங்க. இப்ப ஏழுல ராகுன்னு வந்துருது இல்ல, அப்போ இது சொல்லணும் முக்கியமா. ஏழு எட்டுல ராகு இருந்தால் ஏழு எட்டில், அதாவது ஏழுல ராகு இருந்தா ஒரு ஆணுக்கு ஏழுல ராகு இருந்தா ஏழு எட்டுல ராகு இருக்க பெண்ணை சேர்த்தலாம். ஒருத்தருக்கு எட்டுல ராகு இருந்தா ஏழு எட்டுல இருக்கிறத சேர்த்தலாம். செவ்வாய்க்கும் இதே விதி. ஆனா ஏழு எட்டுல ராகு இருக்கிற ஒருத்தருக்கு ஏழுலயோ எட்டுலயோ ராகோ செவ்வாயோ இருக்கிற ஒருத்தருக்கு ரெண்டு பன்னிரெண்டு நாலு இதுல ராகுவோ செவ்வாயோ இருக்கவங்கள சேர்த்தக்கூடாது. இது என்ன பொருள்னா, பொதுவா சொல்லும் போது சார் எட்டுல செவ்வாய் செவ்வாய் தோசை சார், ரெண்டுல செவ்வாய் செவ்வாய் தோசை சார் அப்படின்னா இந்த ரெண்டுல செவ்வாய் இருக்கவங்க வாய்ஸ்ல சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஏழுல செவ்வாய் இருக்கிறவங்க கொஞ்சம் அந்த அந்த நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். அப்ப அதையும் இதையும் ச எப்படி சமப்படுத்த முடியும்? வாய் சண்டை போடுறவங்களுக்கு வாய் சண்டை போடுறவங்கள சேர்த்தலாம். இவங்க வந்து நுகர்வு நாட்டம் அதிகமா இருக்கவங்கள போயிட்டு அதுவும் செவ்வாய் தோஷம் தான் இதுவும் செவ்வாய் தோஷம்ட்டு பண்ண முடியாது. அதை பார்த்துக்குங்க. ரெண்டு நாலு பனிரெண்டில் செவ்வாய் இருந்தால் அந்த மூணுக்குள்ள செவ்வாய் இருக்கிறவங்கள தான் சேர்த்தணும், ஏழு எட்டுல இருக்கவங்கள சேர்த்தக்கூடாது. கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க. இதுக்கு மேல நிறைய அந்த தோஷம் இந்த தோஷம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இவ்வளவு பார்த்தா போதும், திருமண பொருத்தத்துல இவ்வளவு போதும்.
ஐயா இது எல்லாமே பெண்ணுல இருந்து பார்க்கணுமா? ஆண்ல இருந்து பார்க்கணுங்களா?
நீ அவங்கவுங்க ஜாதகத்துல தானே பார்க்க போறோம்.
இல்லையா?
செவ்வாய் தோஷம்னா செவ்வாய் தோஷம் ஆண்னா ஆணுடைய லக்னத்துல இருந்து பார்க்கணும், ராசியில இருந்து பார்க்கணும். அவங்க ஜாதகத்துலதான் தோஷம் இருக்கான்னு பார்க்க போறோம். பெண்ணுக்கு பார்க்கும்போது பெண்ணுடைய ஜாதகத்துல அவங்க ராசிக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு, லக்னத்துக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு, அவங்கவுங்க ஜாதகத்துலதான் பார்க்கணும். இல்ல மைக்கு மைக் மியூட்ல இருக்கு.
பெண்ண முதன்மையா வச்சு ஆணுக்கு பார்க்கணுங்களா? ஆண முதன்மையா வச்சு பெண்ணுக்கு பார்க்கணுங்களா? Origin, first origin. ம்.
இல்லைங்க, இப்போ ஒரு ஆண் ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கான்னா என்ன பண்ணுவோம்? இப்ப மேஷ ராசி ஆண், இப்ப அவருக்கு வந்து ரிஷபத்துல செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம். அவருடைய ஜாதகத்துல ரெண்டுல செவ்வாய் இருக்கு, அவருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு. பெண் வந்து கும்பராசின்னு வச்சுக்கோங்க, இப்ப சிம்மத்துல செவ்வாய் இருக்கு, அப்ப பெண்ணுக்கு ஏழில் செவ்வாய், அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு. இது ரெண்டையும் சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லுவோம். இதுல இருந்து ஆண்ல இருந்து பெண்ணுக்கு அப்படி பார்க்க போறது இல்லை. நீங்க எதுல முதன்மைப்படுத்துறது கொண்டு வரணும்னா இந்த நட்ச நட்சத்திர பொருத்தம் பார்க்கும்போது பெண்ணுடைய நட்சத்திரத்துல இருந்து எண்ணுவாங்க. அதெல்லாம் தான் இப்ப சாப்ட்வேர்ல வந்துருது, அதனால அதை சொல்லல. நீங்க கேட்கறது அதுதான் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். நட்சத்திர பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திரம் என்றது பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து என்ன வேண்டும். அதே மாதிரி
அதுவும் ஆறு, எட்டா வரக்கூடாது இல்லையா?
ஆமா,
நட்சத்திரம் டூ நட்சத்திரம் ஆறு, எட்டா.
அது அது எல்லாமே சாப்ட்வேர்ல வந்துரும். நீங்க ஃப்ரீ சாப்ட்வேர்லயே பாத்துக்கலாம். இல்லைன்னா குடும்ப ஜோதிடம்னு ஒரு புக் இருக்கு, அதை வாங்கி வாங்கிக்கங்க. இல்லைன்னா நான் பிடிஎஃப் திரும்ப போட்டு விடுறேன். போட்டிருக்கேனே முன்னாடியே குடும்ப ஜோதிடம், இல்லைன்னா திரும்ப போடுறேன், அதை பாத்துக்குங்க. வேற என்ன என்னமோ சொல்ல வந்தேன்.
சார், பொருத்தம் பெண்ணிலிருந்து ஆணுக்கு பார்க்கறது, ஆணிலிருந்து.
ஆஹ் பெண்ணிலிருந்து ஆணுக்கு பார்க்கணும் நட்சத்திரத்தை பொறுத்த வரையிலும். முகூர்த்தம் குறிக்கும் போது ஆஹ் இது ஃப்ரீ வீடியோவாவே நான் போட்டிருக்கேன். முகூர்த்தம் குறிக்கிறது ரொம்ப முக்கியம். அதுல வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ சில கால இந்த பஞ்சாங்கத்துல என்ன பண்ணுவாங்க, ஆஹ் அஷ்டமிக்கு அடுத்த நாள், சாரி அஷ்டமிக்கு முதல் நாள் முகூர்த்தம் போட்டிருப்பாங்க. அல்லது கா மத்தியானத்தோட அஷ்ட மதியத்துக்கு மேல அஷ்டமி வந்துடும், காலையில திருமணம் முடியும். பொதுவா முன்ன மாதிரி சினிமால காட்டுற மாதிரி எல்லாம் சாந்தி முகூர்த்தம் ரெண்டு வருஷம் தள்ளி வைக்கணும், மூணு மாசம் தள்ளி வைக்கணும்லாம் இப்ப யாரும் இருக்க மாட்டாங்க. அன்று இரவே வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ முகூர்த்தம் குறிக்கும் போது அடுத்த நாள் முதல் நாள் வந்து அஷ்டமி நவமி இல்லாம பாத்துக்கிறது நல்லது. அந்த மாதிரி முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா முதல் நாள் சில விசேஷங்கள் செய்வாங்க, அன்று இரவு வந்து சாந்தி முகூர்த்தம் இருக்கும். அப்ப அதுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த அஷ்டமி நவமி இல்லாமல் இருக்கிற மாதிரி முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கணும். முகூர்த்தம் பார்க்கறது ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த விவாக சக்கரம்னு ஒண்ணு, அது ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க. விவாக சக்கரம் வந்து முகூர்த்த அன்னைக்கு கோச்சார சூரியனுக்கும் கோச்சார சந்திரனுக்கும் எத்தனை நட்சத்திர வேறுபாடு இருக்குன்னு வச்சு போடுறது. அது ஃப்ரீ வீடியோவா இருக்கு, பாத்துக்குங்க. அது பஞ்சாங்கத்திலேயே இருக்கும். என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னா, அந்த தேதிக்கு பாக்குறோம் இல்லையா, ராசி நட்சத்திரம் ஆஹ் திதி யோகம் கர்ணம் பாக்குறதுலயே பின்னாடி வந்து என்ன போட்டிருப்பாங்கன்னா இந்த விவாக சக்கரம் திசை போட்டிருப்பாங்க. நம்மளும் கண்டுபிடிக்கலாம், அது நம்ம வீடியோ பாருங்க. இன்னொரு முறை என்னன்னா, பெண்ணுடைய ஜனன சூரியன், பெண் பிறந்த ஜனன சூரியனுக்கும் திருமணம் நடக்கும் நாள் அன்று உள்ள கோச்சார சந்திரனுக்கும் பெண்ணினுடைய ஜனன ஜாதகத்தில் சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கும் திருமண நாளன்று சந்திரன் நிற்கும் நட்சத்திரத்துக்கும் வச்சுட்டு விவாக சக்கரம் போடலாம். நான் அப்படிதான் போட்டு கொடுக்குறேன். ஏன்னா பொதுவா பஞ்சாங்கத்தில் இருக்கிறது எல்லா மணமக்களுக்கும் பொதுவானது. நம்ம குறிப்பிட்ட பெண்ணுக்கு வேணும் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு எடுத்துட்டு இந்த விவாக சக்கரமும் நல்லா இருக்கணும், அந்த நாளினுடைய விவாக சக்கரமும் நல்லா இருக்கணுங்கிற மாதிரி எடுக்கிறோம். வாழ்க வளமுடன். இவ்வளவுதாங்கய்யா திருமண பொருத்தம். இது புரிஞ்சிட்டோம்னா இவ்வளவு பார்த்தா போதுமானது. அதுக்கு மேல நாடி முறையில ஆயுள் பார்த்துக்குங்க, குழந்தை இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஆஹ் வேற என்ன பார்க்க போறோம்? ஆயுள், குழந்தை, பிரிவினை இருக்குமா, இந்த டபுள்ஸ் இருக்குமா, பரிவர்த்தனை இருக்கா, இதெல்லாம் பார்த்துக்கலாம். அவ்வளவுதான். அதெல்லாம் சில தவிர்க்க முடியாது. மாப்பிள்ளை ஜாதகத்திலே காட்டும் பொண்ணு பரிவர்த்தனையோட தான் வரும்னு. இதுக்கு என்ன பண்றது? பரிவர்த்தனை இந்த இதை புரிஞ்சுக்கங்க. பரிவர்த்தனை இருக்கிற பொண்ணுதான் வரணும்னு இவருக்கு இருந்துச்சுன்னா நல்லா ஜாதகம் இருக்கிற பொண்ணு இவர்கிட்ட வந்தோடனே வீணா போயிடும். எப்படி சார்னா இவர் கண்டுக்காமே சுத்துறாருன்னா, இவர் ஜாதகத்துல பெண்ணு வந்து இப்படின்னு காட்டுச்சுன்னா என்ன பொருள்னா, எந்த பொண்ணு வந்தாலும் இப்போ வேற மாதிரி நல்ல விஷயமே எடுப்போம். ஒரு பொண்ணு வந்து அடக்கி ஆளக்கூடிய பொண்ணு தான் இவருக்கு வரணும்னு இவருடைய ஜாதகம் காட்டுது. அதாவது இவருக்கு ஏழில் சூரியன்னு வச்சுக்கோங்க. ஆண் ஜாதகத்துல ஏழில் சூரியன் இருக்கு. நீங்க வந்து லக்னத்துல குரு இருக்கிற ஒரு பொண்ணையே கட்டி வைக்கிறீங்க. அந்த பொண்ணு ரொம்ப சாந்தமா தான் இருக்கும். இவர்கிட்ட வந்துட்டு இவர் எதை சொன்னாலும் செய்யாமையே உட்கார்ந்து இருந்து மச மசனே இருந்து அது கடுப்பாய் போய் எல்லாத்துக்கும் கோவப்படுற மாதிரி மாறிடும். இதுதான் ஜாதகத்தினுடைய கூட்டு விளைவுன்னு சொல்லுவோம். இது அடுத்த லெவல்ல பாக்குறது. ஒரு ஜாதகத்து கட்டத்து மேல இன்னொரு ஜாதகத்தை வச்சு பார்த்துட்டு இவங்களுடைய லக்கணத்து மேல அவங்களுடைய என்ன கிரகம் வந்து உட்காருது. இந்த பொண்ணுக்கு எட்டாம் அதிபதி வந்து உதாரணத்துக்கு நம்ம என்ன பார்த்தோம், ஆஹ் கும்பராசி பொண்ணுன்னு சொன்னோம். கும்பராசிக்கு எட்டாம் அதிபதி யாரு? புதன்.
மீ
புதன் தானே.
இது கன்னி.
கும்பத்துக்கு எட்டாம் அதிபதி புதன் வர்றாரு. மாப்பிள்ளையோட புதன் வந்து கும்பத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மாப்பிள்ளைக்கு புதன் கும்பத்துல இருக்காரு. அப்ப பொண்ணோட எட்டாம் அதிபதி அவரு ஜாதகத்துல வந்து என்ன ஆகுது, இவருடைய இந்த அம்மாவுடைய இந்த பொண்ணோட லக்னத்துல உட்கார்ந்துருது எட்டாம் அதிபதி இல்லையா?
ஆறு எட்டு.
எட்டாம் அதிபதி லக்னத்துக்கு வந்துருது. இன்னொரு மாதிரி என்ன விஷயம் பார்க்கணும்னா, இப்போ இந்த பெண்ணுக்கு லக்னாதிபதி சனி, ஆண் ஜாதகத்துல சனி வந்து மேஷத்துல இருந்தாருன்னா லக்னாதிபதி நீசமாயிடுறாரு ஆண் ஜாதகத்துல. இந்த இந்த மாப்பிள்ளையை கட்டின உடனே அந்த பொண்ணு டம்மி ஆயிடும். இது கூட்டு விளைவுன்னு போயிரு. இது கண்டிப்பா நடக்கும். ஒரு ஜாதகத்து மேல இன்னொரு ஜாதக கட்டத்தை போட்டு அந்த கிரகங்களை பார்த்தோம்னா இந்த இது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அது நீசமாகிறது. அப்படி வந்து ஒருத்தருடைய லக்னாதிபதி இன்னொருத்தர் ஜாதகத்துல நீசமாக கூடாது. அடங்கி போவாங்க, ரொம்ப அடங்கி போயிருவாங்க, அங்க போய் டம்மியா இருப்பாங்க, அவ்வளவுதான். நம்ம பொண்ணு பையனா இருந்தா, நம்ம பையனா இருந்தா அந்த மாதிரி பொண்ணை கட்ட மாட்டோம், நம்ம பொண்ணா இருந்தாலும் அந்த மாதிரி பையனுக்கு கொடுக்க மாட்டோம் இல்லையா? சோ அதிகபட்சம் சொல்லிட்டேன். சரிங்க ஐயா, போதும். இந்த அளவுக்கு பொருத்தம் பார்த்தா போதும். வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா.
நன்றி. ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் எக்ஸ்ட்ரா போயிடுச்சு, பரவாயில்ல. நன்றி. வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி.
நன்றிங்க ஐயா.